வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அளவெட்டி வீரர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான பொங்கல் நிகழ்வை முன்னிட்டு தான் நாங்கள் இன்றைக்கு இங்கே வந்து நிற்கிறோம்.
இந்த நிகழ்வை வந்து முற்போக்கு வாலிபர் சங்கமும் டயானா விளையாட்டுக் கழகமும் இணைந்து நடத்துகின்ற நிகழ்வு தான் இந்த நிகழ்வு.
தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டு நிகழ்வுகள் இங்கே நடைபெற இருக்கின்றது. முதல் முறையாக நீங்கள் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் GP Mama என்கிற என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
அடுத்ததாக நடக்கப்பெறும் போட்டிகளுக்கு பெயர்களை தந்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். செம்பு சமநிலை
காலை நிகழ்வுகளை விரைவாக நடாத்தி முடிப்பதற்கு சகலரும் ஒத்துழைப்பு நல்குமாறு வேண்டப்படுகின்றீர்கள். தயவு செய்து இடம்பெற இருக்கின்ற போட்டிகளில் பங்கு பெற்றுகின்ற போட்டியாளர்கள் உடனடியாக தங்களுடைய பெயர் விவரங்களை காரியாலயத்தில் பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை வேண்டப்படுகின்றீர்கள்.
கேட்டுக்கொள்கின்றோம்.
கிடுகு பின்னுதல் போட்டிக்கு ஏழு நிமிடங்கள் வழங்கப்பட்டுள்ளது. அதில் ஐந்து இரண்டு நிமிடங்கள் கடந்து ஐந்து நிமிடங்கள் இருக்கின்றது. போட்டியாளர்கள் கவனத்திற்கு. உரியடித்தல் போட்டிக்கான பெயர்களை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உடனடியாக உரியடித்தல் போட்டி ஆரம்பமாக இருக்கின்றது.
கிடுகு பின்னுதல் நிகழ்வை தொடர்ந்து செம்பு சமநிலை நிகழ்வு ஆரம்பமாக இருப்பதனால் அந்த நிகழ்வில் பங்கு பெற்றுகின்ற போட்டியாளர்கள் உடனடியாக தங்களுடைய பெயர் விவரங்களை பதிவு செய்து கொள்ளுமாறு வேண்டப்படுகின்றீர்கள். அத்தோடு உரி அடித்தல் நிகழ்வு ஆரம்பமாக இருப்பதனால் அந்த போட்டியிலே பங்கு பெற்றுகின்ற போட்டியாளர்கள் உடனடியாக தங்களுடைய பெயர் விவரங்களை பதிவு செய்து கொள்ளுமாறு வேண்டப்படுகின்றீர்கள். கிடுகு பின்னும் போட்டியாளர்களுக்கான அறிவித்தல் இன்னும்
கேட்டுக்கொள்கின்றோம்.
திருவாளர் கீரீஸ்வரன், திருவாளர் லக்ஷன் ஆகிய இருவரும் உரியடித்தல் நிகழ்வுக்கான தயார்படுத்தலை ஆரம்பிக்குமாறு வேண்டப்படுகின்றீர்கள். நேரத்தை கருத்தில் கொண்டு விரைவாக போட்டிகள் ஆரம்பமாக இருப்பதனால் உடனடியாக தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளை விரைந்து செயல்படுத்துமாறு வேண்டப்படுகின்றீர்கள். பெண்களுக்கான மெதுவான சைக்கிள் ஓட்டத்தில் பங்கு பெற்றுகின்ற பெண் போட்டியாளர்கள் விரைந்து வந்து தங்களுடைய பெயர்களை பதிவு செய்யுமாறு வேண்டப்படுகின்றீர்கள். இரண்டு நிமிடங்களுக்குள் பெயர் பதிவு செய்யப்படாவிட்டால் அந்த போட்டி ரத்து செய்யப்படும் என்பதனை அறிய தருகின்றோம். பெண்களுக்கான மெதுவான சைக்கிள் ஓட்ட போட்டி பெயர்களை பதிவு செய்யுமாறு வேண்டப்படுகின்றீர்கள். பங்கு பெற்றிருக்கின்ற போட்டியாளர்கள் உடனடியாக பெயர்களை பதிவு செய்யுமாறு வேண்டப்படுகின்றீர்கள். இரண்டு நிமிடங்களுக்குள் பெயர்கள் பதிவு செய்யப்படாவிட்டால் போட்டி ரத்து செய்யப்படும் என்பதனை அறிய தருகின்றோம். பெண்களுக்கான மெதுவான சைக்கிள் ஓட்ட போட்டியில் பங்கு பெற்றுகின்ற பெண் போட்டியாளர்கள் தங்களுக்குரிய துவிச்சக்கர வண்டியை தாமே கொண்டு வருதல் வேண்டும். ஆகவே காலத்தை தாமதிக்காமல் உடனடியாக பெண்களுக்கான சைக்கிள் ஓட்ட நிகழ்வு ஆரம்பமாக இருப்பதனால் பெயர் விவரங்களை உடனடியாக பதிவு செய்து கொள்ளுமாறு வேண்டப்படுகின்றீர்கள்.
அல்லிட்டி முற்போக்கு வாலிபர் சங்கம் நிலையம் டயானா விளையாட்டுக் கழகமும் இணைந்து நடத்தும் எழுபத்தி இரண்டாவது பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவின் இறுதி நிகழ்வுகளாக மாலை நேர நிகழ்வு ஆரம்பமாக நேரங்களில் பிரதம விருந்தினர்களை பிள்ளையார் கோயிலிலிருந்து அழைத்து வரும் நிகழ்வாக முதல் நிகழ்வாக அமையும். அந்த நிகழ்வு இனியன் இனியம் நிகழ்வோடு பண்பாட்டு இசை வாத்தியங்களோடு பிரதம விருந்தினர்களை அழைத்து வருகின்றோம். அந்த வருகைக்கு எமது அங்கத்தவ குடும்பங்கள் சார்ந்த அனைத்து இணைந்து அழைத்து வருவது மிக சிறப்பாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரம் உரிய நேரத்தில் அந்த நிகழ்வு ஆரம்பமாக தங்கள் ஒத்துழைப்பை நாம் வேண்டியிருக்கின்றோம். நன்றி. அன்பார்ந்த வேண்டுகோள், போட்டியை உடனடியாக ஆரம்ப.
நிகழ்ச்சி முடிஞ்ச அப்புறம் நட கீதா ஆளப்படி பாக்காட்டியும் பரவாயில்ல, வீட்டாரு போ நட. கொண்ட தங்கச்சி தொங்க தொண்டை வச்சிருங்க. நான் வீட்டா போயில இந்த கம்பி கேனல் கம்பி கேன வந்து தடக்கப்பட்ட மோத்தரையும் நம்மளுவர் கம்பி கேனல் அண்ணன் எஸ் எல்லாம் அடிச்சு டபிள்யூ அடே பிலாக் பிலாக் அண்ணன் ஜாம்பல். ஐயோ தண்ணி ஊத்தி நட்டா விழா சாம்பல். ஓ அந்த கம்பி கண்ணில் அவர் மோத்தரையும் நம்மளுவர் அடி விழா பிடிக்க வேண்டாம். ஆ come on come on. ஓ அடி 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 அடி
வெடிகுண்டு வைக்க தெரியுமா? வெடிகுண்டு வைக்க காலை வைக்க அடிக்கணும்.
வெறும் கம்பியை அடிக்க
டைம் அவுட்.
கம்பி தடி முறிக்க போற அடிக்கிறாரு. அடே கிருச கட்டி பிடிக்க போறான்.
ஏன்டா அந்த என்ன இங்கே வரல பயப்படுறது?
இப்ப இப்ப சரி ஜாம்பல அவன் போட்டான் மேப். அடுத்த முட்டிக்கு போட்டேன். மூணாவது முட்டி சரி அவன் அவன் மேப்பு சரி அட்டக்காத அடியா. ஓ நிப்பாட்டு கதிரை கொடுக்க வேண்டாம். நிகழ்ச்சி முடிச்சு தான் கதிரை கொடுக்குறோம். சரி ஓங்கி அடிக்க அதுக்கு பாடி விடா. முதலாவதா உங்க வீட்டுக்காரி செத்தா பெஞ்சில் வீட்டுக்காரிய தேடி போறான் அடிச்சு கொல்ல. அடிக்கடா பக்கத்துல இருந்து குடிக்கிறா சினேத்த தேதி மாமா மெப்படு மாமா மெப்படு மாமா மெப்படு உங்க நிதானம் இங்க வா, இங்க வா. அடே மதனுக்கு போறாடா. இதெல்லாம் மதன் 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 எந்த குரலை கேள் பண்ணுவேன். என்ன வீட்டுக்காரி பக்கம் திரும்பி போய் அடிச்சு மண்டையோட. அடிடா வெஞ்சன், அடிடா அடிடா. தனுக்குடி சொல்றேன், அடி தனுக்குடி சொல்றேன், அடியா அடே அடே வீட்டை போட அதால வாடா, கண்ணா விட்டு விடுறேன், வெளியில வா.
அவனுக்கு தெரியாதானே.
மண்டையை திறந்துருப்பாங்க, மண்டையில அடிச்சிருப்பாங்க. பெஞ்சிருக்கு. அவனும் பஸ்காரன் தானே, உங்க சின்ன தானே, அவன் உங்க ட்ரெயின்களை முடிக்கிறானா? பாட்டா காட்டா கூட
இல்ல போட்டு வச்சுக்கோ.
ப்ரோ அவனுக்கு கெட் பண்ணு. ஓ அண்ணன் அட வரல, பின்பக்கம் அடிக்க போறான்டா பாடுகடா. இது பின்பக்கம் அடிப்பான், முட்டி உடையுமே. இப்படி ஓங்கினா உடையும், இப்படி ஓங்கினா உடைப்பான். அடே இப்படி ஓங்கினா தட்டு போடமாடா. இது என்ன பித்தலாட்டம்? அது மசுக்குட்டியிலேயே கண்ணு காட்டிக்கிற கூறதை விட கண் கடிக்குது. அடே அடிச்சாலே படுமாடா முட்டியில. ஐயோ வாழ்நாள் அடிக்க மாட்டானாடா. வீட்டை அடிக்க உயர்த்தி சும்மா டைம் மீன கடத்த கூடாது. ஆ போ வீட்டை அடிக்கிறான், இழுத்து பின்பக்கம் படுமாடா. சேப்பம்
ஏனையோர் விலத்தி நிற்குமாறு வேண்டப்படுகின்றீர்கள். ஆரம்ப ஸ்தானத்தில் இருக்கின்ற நடுவர்களை தவிர்த்த ஏனையவர்கள் விலகி நிற்குமாறு வேண்டப்படுகிறது.
ராஜா கூப்பிட நிஷான் நேரா வாண்டு. அவன் வந்து என்ன கிறிஸ்துமஸுக்கு விழுறதோ ஐயா இங்கால வர சொல்லு கைட்டு கட்டு. ஆ நூல் இப்படியே திரும்பி நேரா போ. சரி இப்படியே போடா.
முடிச்சேன்.
நிஷான் பிடிச்சிட்டான் மேப்பு.
பிடிச்சா இங்க
வருவன் தானே அவன்கிட்ட வேணா முன்னுக்கு அடிப்பான், முட்டிய வேலை இல்லை அவன்கிட்ட.
எனக்கு கத்தாத கத்துனா கொடுக்கவும் மாட்டாங்க. எப்படி என்ன கை இருக்கிற
இது நெ- இது நெறிதானே, நெறி கடுப்பட்டு ஐத்துக்கு தானே அடி விழுந்த.
அவனுக்கு தெரியும்.
ஐயோ நிஷான்
பாஸ் பாஸ் போற நீங்க எட்டரை போய் எட்டரை போய் தான் வரது பத்து மணி. எத்தனை நாளைக்கு? ஒரு நாளைக்கு.
அண்ணா யாராச்சும் பக்கம் கடை போ, இப்படியா போ, இப்படியா போ. அடே இது மாசியா படியா. ஆ மரவாம போடா. அண்ணே ஒரு ஸ்டெப் அங்க எடுத்து வச்சிருந்து நேர எளிமை. தானே அடியா பெஞ்சு சாப்பிட்டு அடிக்கடா.
சொல்றதாங்கள் ரியல் மெதுவாகலுங்க அவ எடுப்பு அது.
அதான்.
அடிக்கும் போல அங்கடா கந்தாள்.
அடே அது கடிக்க கொஞ்சம் முயற்சி. மூக்கு நைஞ்சு வச்சு வந்தால் சுவாசிக்கலாம் எனக்கு. அடே இங்கால இரும்பு நேர நேர. அடே கொஞ்சம் முன்னுக்கு வா. அடே சுட்டாங்கடா. அடே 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 எங்கடா விரத
அவங்க எல்லாரும் கத்திட்டாங்க.
அவளு மூக்க காணையிலடா.
தம்பி முட்டி மாத்தேலவா அதே இடத்தான் கிடக்கு.
நேர வா நேர தம்பி நேர வாடா.
ஆஜா
இங்கிட்ட என்ன இவன் சுடுகாட்டுக்கு போற மாதிரி போறான். புடிச்சு கொண்டு ஃப்ரீ ஃபயர் கேம்ல ஒரு மாதிரி போறான். அடே
சரி, கரடி செத்தான், கரடி செத்தான்.
அவன் சொல்லிட்டு தான் போறான். என்கரேஜ் பண்ணுங்க அவனையாச்சும்.
மாமா வேற
ஆ
வெள்ளெல்லாம் போடுறத வெள்ள.
வெளியெல்லாம் போட ஓல ஓல போடு.
அடே.
எடு இன்னொரு அடி எடு.
ஒரு
இன்னொன்று கிட்ட வா கிட்ட வா கிட்ட வா. இன்னொன்று வா இன்னொன்று வா இன்னொன்று வா.
உங்க இது எடுக்கிற மாணவர்.
உங்க உங்க மதியம் உங்க முதுகு வடிக்க போதா இருக்கு. கதிரதான் போகுதோ தெரியாது.
நேரம் புரியுது.
கொண்டு குடிச்சிருவோம்.
என்ன இது?
கத்தியா நிலப்ப நிக்கு போலீஸ் தான் பிரதா இருந்தனவே போலீஸ்.
உங்க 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 நீலனுக்கு முதுகு படிக்க போகுது.
அடி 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 அடே அடே ஏன் இன்னும் வரையிலடா லொகேஷன்?
அடே அடே நீலனுக்கு மண்டை உங்க அவருக்கு போக போகுது இப்ப. நோனேங்க விளக்கால் அடிச்சு நடங்க. விளக்கால்
அப்படியே நில்லுங்க, விளக்கால் வைங்க.
விளக்கால் அடிச்சு நடந்துங்க.
இனி வர வேண்டாம்.
விளக்கால் அடிச்சு அங்கால போங்க. விளக்கால் அடிச்சு அங்கால போங்க. ரைட், அப்படி அடி.
ஆ
இன்னொரு அடி, இன்னொரு அடி. ஆ இல்ல இல்ல இல்ல,
அடிக்க அடிக்க ஓகே, அடிக்க ஓகே.
அடிங்க. ஓங்கி அடி, ஓங்கி அடி.
அடிங்க, முட்டி விடாய் அடிங்க.
அப்படியே நேர திரும்ப, நேர நின்று அடி.
ஒரு ரெண்டு கால் எடுத்து வைங்க.
ரெண்டு கால் எடுத்து முன்னுக்கு வை. ரெண்டு கால், இன்னொரு கால் எடுத்து முன்னுக்கு.
இன்னொரு கால், இன்னொரு கால். ஆ ஆ பின்னுக்கு இல்ல, முன்னுக்கு.
ஆ இல்ல இல்ல, கொஞ்சம் முன்னுக்கு வந்து. ஆ நேர அடி, நேர அடி, நேர உயர்த்து மெதுவ. கொஞ்சம் உயர்த்துங்க, கொஞ்சம் கொஞ்சம் உயர்த்து. அடிய அடிய, கொஞ்சம் உயர்த்து. அடி.
அப்படியே நேரா வாங்க.
ரசா கீழே அப்படியே விளக்கால் எடுத்து நடந்து வா, விளக்கால் விளக்கால் எடுத்து நடந்து வா, விளக்கால். அப்படியே நேர வா, அப்படியே நேர வா. ரசாக்கா நேர வா. அண்ணாந்து வாக்கல அப்படி. ரசாக்கா இங்கால வா.
அளவெட்டி
அடிக்காத அடிக்காத அடிக்காத.
முற்போக்கு வாலிபர் சனசமூக நிலையத்தின் வருடாந்த பொங்கல் நிகழ்வானது இன்றைய தினம்.
நிகழ்வு கயிறிழுத்தல் நிகழ்விலே கலந்து கொள்ள இருக்கின்ற அங்கத்துவ குடும்பங்கள் சார்ந்த திருமணமான ஆண்களுக்கும் திருமணம் ஆகாத ஆண்களுக்குமான போட்டியாக இடம்பெற இருக்கின்றது. அதே போன்று பெண்களுக்கான போட்டியும் அங்கத்தவ குடும்பங்கள் சார்ந்த பெண்களுக்கான போட்டி. திருமணம் ஆகாத பெண்களுமே அந்த வெற்றி கேடயத்தை பெற்று சென்றார்கள். இந்த முறையும் நாங்கள் அந்த தீர்ப்புக்காக காத்திருக்கின்றோம். அடுத்ததாக கலை பண்பாட்டு நிகழ்வுகளோடு மேள தாளங்கள் நடன நிகழ்வுகள் அனுசரணையோடு இங்கே விருந்தினர்கள் விழா மண்டபத்துக்கு அழைத்து வர இருக்கின்றார்கள். முன்பள்ளி சிறார்கள் மற்றும் எமது அங்கத்தவர்கள் குறிப்பிட்ட நேரத்துக்கு ஆதி விநாயகர் ஆலயத்துக்கு செல்லுமாறு மிகவும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
அடிங்க, இங்க அடிக்குவாங்க. மலைப்பக்கம் மலைப்பக்கம். ஆ, அதான் அதான்.
அத்தோடு இங்கே வழக்கு மரம் ஏறும் ஒரு நிகழ்வு இருப்பதால் அதிலே பங்கு பெற்றுகின்ற தனி நபரோ அல்லது குழுக்களாகவோ இருந்தால் அவர்கள் உடனடியாக அந்த நிகழ்வினை ஆரம்பிப்பதற்கு அந்த வழக்கு மரத்தடிக்கு வருமாறு மிகவும் தாழ்மையுடன் வேண்டி நிற்கின்றோம். திருமணம் ஆனவர்களின் ஆண்கள் அணியிலே நான்கு உறுப்பினர்களின் பெயர்கள் தான் இங்கே பதியப்பட்டுள்ளது.
பின்னே போங்க, பின்னே போங்க, பின்னே போங்க.
இன்னும் குறைந்தது மூன்று பெயர்களின் பெயர்களாவது இங்கே பதியப்பட வேண்டும்.
இல்ல இல்ல இல்ல,
அப்போதுதான் அந்த போட்டியை நாங்கள் நடாத்துவதற்கு ஏதுவாக அமையும்.
அப்படியே அடிங்க, அப்படியே அடிங்க, நேரே நேரே அடிங்க, நேரே அடிங்க. பதிஞ்சு பதிஞ்சு பதிஞ்சு.
இறுதி சந்தர்ப்பமாக நாங்கள் இங்கே அந்த வேண்டுகோளை விடுக்கின்றோம். பெண்கள் அணியினர், திருமணமானவர்கள், திருமணமாகாதவர்கள் எந்த அணியினரும் இங்கே உங்கள் பதிவுகளை மேற்கொள்ள வரவில்லை. ஆதலால்
இல்ல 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 இல்ல, வலக்கால் எடுத்து நடவுங்க, வலக்கால் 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 எடுத்து நடவுங்க. அடிக்காதங்க, அடிக்காதங்க.
அடிக்காதங்கோ. நடி வியட்டியாக்கு இந்த உடைஞ்ச முட்டி கடிங்க. வாழ்த்துக்கள் உடைஞ்ச முட்டி கடிச்சதுக்கு.
சுபாஷ் அவர்களோடும் தீபக் அவர்களையும் இணைந்து
இழுக்க வேண்டாம், இழுக்க வேண்டாம், வச்சிருக்கிற இழுப்ப. இழுக்க வேண்டாம், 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 இழுக்க வேண்டாம். பாரு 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 பாரு.
இறுதி
கல்யாணமான பெண்கள் ஆண்களுக்கான கருதப்படுகிறார்கள். இதோ போட்டி மிகவும் விறுவிறுப்பான சமநிலையாக தான் இருக்கிறது போல் தெரிகிறது. ஆஹா, இளைஞர்கள் முதல் சுற்றில் வெற்றியை தக்க வைக்கின்றார்கள். இந்த வலையிலும் வெற்றியை தக்க வைப்பதற்காக அதோ ஆரம்பமாகிறது இரண்டாவது சுற்றுக்கான போட்டி. மிகவும் சிறப்பாக கல்யாணமான இளைஞர்கள் மிகவும் வேகமாக இருக்கிறார்கள் போல் தெரிகிறது. நிச்சயமாக விடமாட்டார்கள், திருமணமானவர்கள் விடமாட்டார்கள் என்று நான் நினைக்கின்றேன். மிகவும் உற்சாகமான போட்டியாக காணப்படுகின்றது. ஆஹா, வெற்றி வெற்றி, இளைஞர்களுக்கு வெற்றி. திருமணம்
அவன் என்னம்மா மழை வந்து குழப்பி கொண்டு நிற்கிறேன். எங்களை
இவன் சொல்லிட்டாங்களா?
யார்
மது.
இல்லைங்க, வடையா சாப்பிடுங்க.
இதோ ஆரம்பமாகிவிட்டது. இதோ வேகமாக
எவ்வளோ நிற்க.
பிள்ளை ஆரம்பமாகிவிட்டது இரண்டாவது சுற்று. இதிலும் மிகவும் வேகமாக திருமணமான பெண்கள் இழுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தக்க வைப்பதற்கு.
ஒரு காணொலியில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன்.